அதெல்லாம் காற்றுக்கு தாங்காது அண்ணாச்சி, இயற்கையை வெல்ல முடியாது. பாருங்க காற்று அடிக்கிறத.
என்னங்க என்னமோ விழுந்துச்சு.
அதான் என்னமோ சவுண்டு கேட்டுச்சே மடீர்னு.
அங்கதாங்க விழுந்துச்சு.
எங்க?
இதோ அந்த கதவு அடிச்சிருச்சுங்க. இதா திறந்துருக்கா?
ஆ போச்சு போச்சு, நண்பர் பாவம் அவங்க.
வண்டி மழையில பளிச்சு புது வண்டி மாதிரி தெரியுது.
ம்
கார் ஃபுல்லாக தண்ணியாக நிற்க போகுது போங்க.
நல்லா தான் உங்களுக்கு வாஷ் பண்ணுற செலவு மிச்சம்.
ஏங்க வெளியில வாஷ் பண்ண புது வண்டி மாதிரி யாரு உள்ள போய் தண்ணி நிற்க. இன்னைக்கு இந்த வெயிலுக்கு அந்த கண்ணாடி திறந்து வச்சுட்டு வருவேன்.
ம்
சரி ஆச்சாரி இப்ப சொன்னாரு, நேரா வீட்டுக்கு போயிருந்தேன், மழை பெய்யுற மாதிரி தெரியுது, நீங்க எங்க உக்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னாரு.
அழகர் கிளம்பி வரையிலே நல்ல மாதிரியே குளிப்பாட்டிட்டு வராரு. என்னன்னாச்சு?
வந்துகிட்டு இருக்காரா?
கிளம்பிட்டார்ல சாயந்தரமே.
ஆ,
ஆ.
உங்களை ஏன் சாமி பல்லாக்கில் தூக்கிட்டு வர்றா? ஏய் சாமி நெடுந்தூரம் பயணம் வராரா இன்னும் அவர் கால் வலிக்குமா என்ன ஆகும்?
ம்.
அப்போ உங்களை தூக்கிட்டு வந்தா அவருக்கு கால் வலிச்சா?
நாத்திகம் பேசுகிறீங்களா? ஆ, நாத்திகவாதியா நீங்கள்?
ஆ, உண்மையை சொல்கிறேன் அண்ணாச்சி.
உண்மையை சொல்கிறீங்களா? அதுக்கு தான் இப்போ யாரும் தூக்கிட்டு வரல, வண்டியில் தான் வச்சு வருது.
வண்டியா இப்போ தூக்குறது வேணா
தூக்குறதெல்லாம் கிடையாது, வண்டி தானாச்சு.
எதில் வேன்லையா?
வண்டி இந்த இப்போ நீங்கள் எப்படி தள்ளிக்கிட்டு வரீங்க வண்டி ஒன்று, அது மாதிரி வண்டியில் வந்து இதில் வச்சு இழுத்துட்டு வருவாங்க.
ஆமாம், அந்த வண்டி மாதிரி.
வைகை ஆற்றுக்குள்ளே தான் வந்து தோளில் தூக்கிட்டு வர்றது. மற்ற எல்லா இடத்துலையும் வண்டி தான் இப்போல்லாம். காலம் மாறிடுச்சா இல்லையா?
அல்டிமீட்டர்லாம் வச்சுருக்கானே.
போய் கண்ணாடியை பூட்டி விட்டுவாங்க, அவ்வளோதானே. இனிமேல் பூட்டுனா என்ன, பூட்டாட்டி என்னன்றீங்களா? பாருங்க சாரல் எப்படி விழுகுது.
இப்படி அடிக்குது இங்கிட்டு பாரு, சுற்றி சுற்றி அடிக்குது காற்று.
சாரலுங்க மழை காற்றடிக்கிறனால குண்டக்க முண்டக்க எல்லா பக்கமும் தண்ணி வருது. காற்று வீசுது.